டேய் குர்ரா சுண்டல்,
ஏய் மரியாதை போயிடும்.
மரியாதையை போயிருமா? நான் வாங்கி கொடுத்த சுண்டலை எனக்கே தர மாட்டேங்கிற.
நீ வாங்கி கொடுத்தா உன் பேர் எழுதிருக்கா?
ஓ, இப்படி வேறு பேசுறியா நீ?
உன் பேர் எழுதிருக்கல?
ஆமாம்.
போடா, வேலையை பாடுறா.
ஆ போடுறாங்க, போட்டு எழுதியிருக்க பாடுறா. டேய் டேய் குர்ரா, ஏன்டா அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா? கொஞ்சம் நாச்சும் குர்ரா.
ஆ
டேய் ஏன் நாற்பது ரூபா காசு கொடுத்து நான் வாங்கி கொடுத்துருக்குறேன், தரமாட்டேங்கிறா. டேய் குர்ரா, உங்களை லவுக்குன்னு புள்ளிக்கிட்டு பிடுங்கிட்டு ஓடி போயிடுவான் பார்த்துக்க. டேய் கொஞ்சம் குர்ரா, டேய் குர்ரா, டேய் இல்லை ஓவரா தான் பார்க்குறா. டேய் இப்போ வயிற்றால ஓடும் பாருங்க.
டேய் போடா,
ஆமாம், வயிற்றால ஓடும், எல்லாம் ஓடும்.
நான் பார்த்துறேன்,
ஆ
நான் பார்த்துறேன் போ.
குர்ரா டேய் டேய்
டேய்
இப்போ நல்லா டிசைன் டிசைனாக இருக்குது. சா குர்றான்னா தரமாட்டாங்கிறா நீ.
போய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடு.
ஏய் அது காசு நான் தான் வாங்கி கொடுத்தேன் பார்த்துக்க.
அதான்
அந்த காசு நான் தான் பில்லு போட்டேன். ஆமாம், என்ன கதை கொடுக்கு?
கதை விட்றியா? ம்
உண்மைதான்டா.
போடா போடா
இல்லை ஒரு ரூபானாச்சும் குடுறா.
போடா.
ஆ ஏண்டா குடு குடு, என்ன முறைக்கிற? கீழே கிடந்ததுன்னா எடுத்து சாப்பிட்றாடா. ஆ
நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
அப்புறம் சாப்பிடுவியா? ஆஹா, இந்த குரங்கு திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு இருக்க. குரங்கு கையில் இது மட்டும்தான் இருக்குல்ல. ஏண்டா டேய் குர்ரா கொஞ்சம். அவ்வளோ அவ்வளோதான் பார்த்துக்க. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம கொடுக்காம இருக்கிற.
ஏய்
ஆ
போடா,
போடாவா கொஞ்சோண்டு குர்ரா டேய். என்ன டக்கு டக்குன்னு தட்டி விட்ற? டேய் குர்ரா டேய்.
கவுண்டர் தான் பாரு.
ஆ டேய் குர்ரா டேய், வாடா டேய். இவ்வளோ இருக்கா இல்லையா? டேய் இவ்வளோ தூரம் வச்சுருக்கியாடா? இவ்வளோ தூரம் வச்சுருக்க,
உண்மையோட
கொஞ்சம் கூட கிடையாதா?
ஒன்று கூட தர மாட்டேன்.
ஒன்று கூட தர முடியா? இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பார்த்துக்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். வாங்குறவனுக்கு நான் வரம் கொடுத்த கடவுளுக்கே இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப க கட த தப்பு பார்த்துக்க.
எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க இப்போ.
ஆ
ஊர் உலகத்தில் உள்ளவங்களும் அப்படி தான் பண்ணுறான்.
ஊர் உலகத்தை பண்ணுற, நீ அவன்கிட்ட பண்ண, நீ ஏன் என்னகிட்ட பண்ணுற? ஏய் மொட்டா குர்ரா குர்ரா டேய் தம்பி, டேய் என்னடா அணைச்சி அணைச்சி வச்சுக்கிட்டு இருக்க? அதான் எடுக்க மாட்டாங்க குர்ரா. இதையும் எடுத்து எடுத்து வைக்கிற தனித்தனியாக.
கீழே வந்துச்சு.
இப்போ இதையும் சாப்பிடுவியா?
இது அங்கிட்டு போய் சாப்பிடணும்.
எங்க
பாக்கெட்டில் போட்டுக்குவேன்.
பாக்கெட்டில் போட்டுக்குவியா? ஆஹா, ஐயோ உண்மையாக போட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. ஓகே, கொஞ்ச நாச்சும் கொடு. ஆஹா ஓகே ரைட்ரா, நல்லாரு நல்லாரு. குடிங்கிட்டு அடிக்க போகுது பாரு. ஏன்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிற பாரு.
போடாங்க.